Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை இந்த மாதிரி உதிரி உதிரியாக பறித்து எடுத்துக்கலாம். இதை 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ப்ரௌன் ஆக வேண்டாம், லைட்டாக வறுத்துக்கலாம். அது கூடவே 4 காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது மூணையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாவை இது கூட கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம். 6லேருந்து 7 பூண்டு பல்லை தட்டி இது கூடவே போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மற்ற கீரையை விட முருங்கைக்கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குன்னே சொல்லலாங்க. நம்மளோட கண்ணுக்கு, எலும்புக்கு, நரம்புக்குன்னு நம்ம உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைக்கு முருங்கைக்கீரையில் தீர்வு இருக்குன்னே சொல்லலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இது இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட முருங்கைக்கீரை ஜூஸ் குடித்தோம்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.